என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாளை காண செய்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் ஞானமாய் நடந்தார். அவர் எல்லா மனுபுத்திரரை விட சௌந்தரியம் உள்ளவர் என்று வேதம் சொல்கிறது. எல்லாரை பார்க்கிலும் அவர் ஞானம் உள்ளவராயிருந்தார். அவருடைய ஞானம் வெளியரங்கமாய் எல்லாருக்கும் விளங்கிற்று. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்கள் கூட இயேசு கிறிஸ்துவுடைய ஞானத்தை போல ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாய் இருப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாய் இருப்பாரா. ஞானம் மனிதர்களை உயர்த்தக்கூடியது. யோசேப்புக்கு தேவன் கொடுத்த ஞானம் யோசேப்பை உயர்த்தியது. தானியேலுக்கும் அவன் நண்பர்களுக்கும் தேவன் கொடுத்த ஞானம் அவர்களை உயர்த்தியது. இங்கே ஆண்டவர் இயேசுவுக்கு பிதா ஒரு ஞானத்தை கொடுத்தாராம். அந்த ஞானம் மேன்மையும் மகா உன்னதமான ஒரு வாழ்வை கிறிஸ்துவுக்கு கொடுத்ததாம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ மதியீனமான முடிவுகள், மதியீனமான தீர்மானங்கள், ஞானமற்ற செயல்கள், ஞானமற்ற வார்த்தைகள், இதனாலே உங்கள் குடும்பமே சிக்கலாக சின்ன பின்னமாக மாறிவிட்டதல்லவா? இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், ஆண்டவரே நீர் எப்படி ஞானமாய் நடந்தீரோ அதே போல நான் ஞானமாய் மகா மேன்மையாய் உன்னதமாய் நடக்க நீர் எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்வார். மேன்மையாய் மகா உன்னதமாய் நீங்கள் வாழ்வீர்கள். கர்த்தர் தருகிற ஞானம் உங்களை உயர்த்தும். கர்த்தர் தருகிற ஞானம் உங்கள் தொழிலே உங்களுக்கு உயர்வை தரும். வாலிபனே, வாலிப மகளே, உன் படிப்பில் உயர்வு வரும். நீ கடந்த நாட்களில் தோற்று போனாய், ஆனால் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேள். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லுகிறது. ஆண்டவருக்கு பயந்து நீ வாழும் பொழுது உனக்கு ஞானத்தை கொடுப்பார். நிச்சயமாக தேவன் உன்னை உயர்த்துவார். இந்த ஞானம் உங்களுக்கு வரும்படி, உங்கள் பிள்ளைகளுக்கு வரும்படி, உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில், உங்கள் ஊழியத்தில் இந்த ஞானம் விளங்கும்படி உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நல்ல பிதாவே, என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாய் இருப்பார் என்று நாங்கள் வாசித்தோமே. ராஜாதி ராஜா இயேசுவுக்கு நீர் கொடுத்த இந்த ஞானம் உங்க பிள்ளைங்களுக்கு வரட்டும்பா. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரை ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறதே. உங்க பிள்ளைங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து மேன்மையும் மகா உன்னதமுமாய் அவர்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா.
நீங்க தருகிற ஞானத்தால நிரப்புங்க ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். உலக மக்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கிற தேவன், உங்களை சேவிக்கிறவர்களுக்கும் சேவியாதவர்களுக்குள்ள வித்தியாசத்தை காண்பிக்கிற தேவன். எந்த வாலிப மகன், எந்த வாலிப மகள், எந்த குழந்தை படிப்பிலே ஞானம் இல்லை என்று கண்ணீரோடு வேண்டுகிறார்களோ, இன்றைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா. திருமண வாழ்வில் ஞானமாய் நடக்க உதவி செய்யுங்க. வேலையிலும் ஊழியத்திலும் தொழிலிலும் ஞானமாய் நடக்க முடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. மதிகேடான தீர்மானத்தினால் வந்த நஷ்டங்கள் இன்றோடு ஒளியட்டும். இனிமேல் அப்படிப்பட்ட எந்த முடிவுகளையும் தீர்மானங்களையும் உடைய பிள்ளைகள் எடுக்காதபடிக்கு ஞானமாய் நடந்து உயர்த்தப்பட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவைப் போலவே நீங்களும் ஞானத்தால் நிரப்பப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். தேவன் உங்களை ஞானத்தினால் நிரப்புவார். தேவன் உங்களை உயர்த்துவார். இந்த சிந்தையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.